கிருஷ்ண ஜெயந்தி அன்று ஸ்ரீகிருஷ்ணன் 8 வகையான உருவகப்படுத்தி வணங்கப்படுகிறார். முதல் உருவம் சந்தான கோபாலகிருஷ்ணன். யசோதையின் மடியிலே கிருஷ்ணன் அமர்ந்த கோலம். பாலகிருஷ்ணன். இது கிருஷ்ணன் தவழும் நிலையில் உள்ள கோலம். ஆலயங்களிலும் கிருஷ்ணன் சன்னதிகளிலும் வீட்டின் பூஜை அறைகளிலும் இந்த படத்தையே காணலாம். காளிய கிருஷ்ணன். காளிங்கன் என்ற நாகத்தின் மீது நர்த்தனம் புரியும் இந்த கிருஷ்ணனே காளிய கிருஷ்ணன். கோவர்த்தனதாரி. கிருஷ்ணன் தன் சுண்டு விரலால் கோவர்த்தன மலையை தூக்கி மக்களை காக்கும் கோலமே இந்த கோலம். ராதாகிருஷ்ணன். இவர் வேணுகோபாலன் என்றும் அழைக்கப்படுவார். வலது காலை சிறிது மடித்து இடது காலின் முன்பு வைத்து பக்கத்தில் ராதை நின்றிருக்க குழலூதும் கண்ணனே இந்த ராதாகிருஷ்ணன். முரளிதரன். கிருஷ்ணன் ருக்மணி மற்றும் சத்யபாமா சமேதராய் நின்றிருக்கும் திருக்கோலம் இது. இது தென்னிந்தியாவில் மிகவும் புகழ் பெற்றது. மதன கோபாலன். அஷ்டபுஜங்களை உடைய குழலூதும் கிருஷ்ணன் இந்த மதன கோபாலன். பார்த்தசாரதி. மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் கீதை உபதேசிக்கும் திருக்கோலம். கிருஷ்ண அவதாரம் இந்துக்களுக்கு மிக முக்கியமானதாகும். ஏனெனில் போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் கொடுக்கும் உபதேசங்களே புனித பகவத்கீதையானது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.